திமுக பவள விழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் இடத்தை நேரில் ஆய்வு. பச்சையப்பன் ஆடவர் ஆண்கள் கல்லூரியில் விளையாட்டு மைதானத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதனை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் நேரில் ஆய்வு மேற்கொண்டு மேடை அமைப்பதற்கான அளவீடு பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஆய்வு. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தா.மோ.அன்பரசன் உதயநிதி துணை அமைச்சர் பதவி வழங்குவதாக தகவல் வருவது குறித்து எழும்பிய கேள்விக்கு உண்மையில் அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில நாட்களுக்குள் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படுவார் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் உறுதி. பத்து நாட்களுக்குள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்பார் எனவும் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் திட்டவட்டம்.
திராவிட முன்னேற்ற கழக பவள விழா நிகழ்ச்சி வருகிற இருபத்தெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் பச்சையப்பன் கல்லூரி கல்லூரி அருகிலே இருக்கிற திடலிலே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் தோழமை கட்சியுடைய அனை த அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். சென்னையில் கடந்த அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக முப்பெரும் விழா பவள விழா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவரெல்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிகச் சிறந்த முறையில் எழுச்சியான முறையில் நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டம் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட.